அனைத்துக்கும் அதிபதியாகிய ஸ்ரீ விஷ்ணு களங்கமற்ற ஆன்மாவை உடையவர். மூன்று குணங்களையும் தன்னகத்தே உடையவராயினும் குணாதீதனும் ஆவார். இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவரும் மகிமையுடையவரும் காரணமாகிய அவர் எல்லையற்ற வீரியத்தையும் உடையவர். அவருக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. அவர் பிரபஞ்சத்தை படைத்து தமது சக்தியின் நான்கில் ஒரு பாகத்தால் அதை நடத்துகிறார். அவருடைய மற்ற மூன்று பாகங்கள் அமுதமயமானவை. அவற்றை அறிய இயல்வது சுத்தமான தத்துவ ஞானிகளால், அதாவது மிகுந்த முதிர்ச்சி பெற்ற ஞானிகளால் மட்டுமே அவரது அமுதமயமான மூன்று பாகங்களை அறிய இயலும். தோன்றுபவனாகவும் தோன்றாதவனாகவும் இருப்பவர் வாசுதேவன். அந்த இறைவனின் தோன்றாத பகுதி இரு சக்திகளால் நிறைந்தது. தோன்றும் பகுதி மூன்று சக்திகளால் நிரம்பியுள்ளது. ஸ்ரீ சக்தி தாயார் லக்ஷ்மி சத்வகுணத்துடன், பூசக்தி தாய் பூமாதா ரஜோகுணத்துடன், நீலசக்தி தமோ குணத்துடன். இந்த மூன்றை தவிர விஷ்ணுவின் நான்காவது ரூபம் ஸ்ரீ சக்தி மற்றும் பூசக்தியின் ஆதிக்கத்தால் தோன்றி சங்கர்சனன் என தமோ குணத்துடனும், பிரத்யும்னன் என ரஜோகுணத்துடனும், அனிருத்தன் என சத்வகுணத்துடனும் வெளிப்படுகிறார். அதாவது தோன்றுபவனாகவும் தோன்றாதவனாகவும் இருப்பவர் வாசுதேவன். அந்த இறைவனின் தோன்றாத பகுதி இரு சக்திகளால் நிறைந்தது. தோன்றும் பகுதி மூன்று சக்திகளால் நிரம்பியுள்ளது. அந்த மூன்று சக்திகளும் அவை ஸ்ரீ சக்தி, பூசக்தி, நீலசக்தி. ஸ்ரீ சக்தி என்று கூறப்படுவது தாயார் லக்ஷ்மி. அப்போ அந்த தாயார் லக்ஷ்மி சத்வகுணத்துடனும், ஸ்ரீ அதாவது பூசக்தி பார்த்திங்கன்னா தாய் பூமாதா அவங்க ரஜோகுணத்துடனும், நீலசக்தி பார்த்திங்கன்னா தமோ குணத்துடனும். இந்த மூன்றை தவிர விஷ்ணுவின் நான்காவது ரூபம் இருக்கின்றது. அது ஸ்ரீ சக்தி மற்றும் பூசக்தியின் ஆதிக்கத்தால் தோன்றி சங்கர்சனன் என தமோ குணத்துடனும், பிரத்யும்னன் என ரஜோகுணத்துடனும், அனிருத்தன் என சத்வகுணத்துடனும் வெளிப்படுகிறார். மகத்தத்துவம், அகங்காரம் மற்றும் அகங்கார மூர்த்தி, அகங்கார மூர்த்தி என்று சொல்கிறது பிரம்மாவை ஆகியவை முறையே சங்கர்சனன், பிரத்யும்னன் மற்றும் அனிருத்தன் ஆகியோரிடமிருந்து தோன்றின. இந்த மூன்று வடிவங்களும் மூன்று குணங்களையும் உடையவையே. ஆனால் அவை எவர் மூலம் தோன்றினவோ அந்த ஆதாரத்தின் குணமே அதிகமாக பிரதானமாக வெளிப்படும். அகங்காரம் மூன்று வகையாகும். சாத்வீகம் அதாவது சுத்தமானது, ராஜசம் செயலுக்கானது, தாமசம் அறியாமை நிறைந்தது. இவற்றிலிருந்து முறையே தேவகுலம், தேவகுலம் என்பது தெய்வீக வகையை சார்ந்தது தேவகுலம். இந்திரியங்கள், இந்திரியங்கள் என்பது காணும் கேட்கும் போன்ற உணர்வுகளை கொண்டது. பஞ்சபூதங்கள் என்பது நிலம் நீர் காற்று போன்ற ஐந்து தத்துவங்கள் இல்லையா? நிலம் நீர் காற்று ஆகாயம் பூமி அக்னி போன்ற ஐந்து தத்துவங்களை கொண்டது. ஸ்ரீ சக்தியுடன் சேர்ந்திருக்கும் போது மூன்று உலகங்களையும் ஆளுகிறார். நீல சக்தியுடன் சேர்ந்திருக்கும் போது சிவனாகி உலகத்தை அளிக்கிறார். இறைவன் எல்லா உயிர்களிலும் உள்ளான். முழு பிரபஞ்சமும் அவனுள் இருக்கிறது. அனைத்து உயிர்களிலும் இரண்டு அம்சங்கள் உள்ளன. ஒன்று ஜீவாத்மா அம்சம், அடுத்தது பரமாத்மா அம்சம். சிலரில் ஜீவாத்மா அம்சம் அதிகமாக வெளிப்படும், சிலரில் பரமாத்மா அம்சம் அதிகமாக வெளிப்படும். பரமாத்மா அம்சம் முக்கியமாக காணப்படுவது கிரகங்களில் சூரியன் முதலான கிரகங்களில் பரமாத்மா அம்சம் காணப்படும். பிரம்மா, சிவன் போன்ற தெய்வங்களிலும் அவர்களின் சக்திகளிலும், அதாவது தெய்வீக துணைவியரிலும் பெரும்பாலும் பரமாத்மா அம்சமே அதிகம் உள்ளது. மற்ற உயிர்களில் ஜீவாத்மா அம்சமே அதிகம் வெளிப்படுகிறது. சூரியனிலிருந்து ராமன் அவதாரம், சந்திரனிலிருந்து கிருஷ்ண அவதாரம், செவ்வாயிலிருந்து நரசிம்மர் அவதாரம், புதனிலிருந்து புத்தர் அவதாரம், குருவிலிருந்து வாமன அவதாரம், சுக்கிரனிலிருந்து பரசுராமன் அவதாரம், சனியிலிருந்து கூர்ம அவதாரம், கூர்மம் என்றால் ஆமை, சனியிலிருந்து கூர்ம அவதாரம், ராகுவிலிருந்து வராக அவதாரம், வராகம் என்றால் பன்றி, வராக அவதாரம், கேதுவிலிருந்து மீன் அவதாரம் என மீனவராகிய மச்ச அவதாரம் தோன்றின. இதனை தவிர்ந்த பிற அவதாரங்களும் கிரகங்களின் வழியாகவே நிகழ்ந்தன. பரமாத்மா அம்சம் அதிகம் கொண்டவர்கள் தெய்வீகள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஜீவாத்மா அம்சம் அதிகம் உள்ளவர்கள் மனிதர்கள். மரணமடையும் ஜீவர்கள் எல்லாம் ஜீவாத்மா அம்சம் அதிகம் கொண்டவர்கள். பரமாத்மா அம்சம் அதிகம் உள்ளவர்கள் கிரகங்களில் தோன்றியவர்களாகி ராமன், கிருஷ்ணன் போன்ற அவதாரங்களில் வெளிப்பட்டன. ஒரு அவதாரம் முடிந்ததும் அந்த அவதாரத்தில் இருந்த பரமாத்மா அம்சம் அதே கிரகத்துக்கே திரும்பி சேர்கிறது. ஜீவாத்மா அம்சம் கொண்டவர்கள் கிரகங்களில் இருந்து பிறவி எடுத்து மனிதர்களாக பிறந்து தங்கள் கர்மத்தின்படி வாழ்ந்து பிறகு மீண்டும் கிரகங்களில் ஒன்று செல்கின்றனர். பெரிய அழிவு, பேரழிவு, பிரளயம் இந்த நேரத்தில் அந்த கிரகங்களும் இறுதியில் விஷ்ணுவிலேயே ஒன்றி போகின்றன.
இந்த அனைத்தையும் அறிந்தவன் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் ஆகியவற்றின் அறிவு பெற்றவராவான். ஆனால் ஜோதிட ஞானம் இல்லாமல் இவையெல்லாம் அறிய முடியாது. உண்மையில் சூரியனுக்கு இயங்குதல் இல்லை. பூமி சுழலுவதால் தான் சூரியன் இயங்குகிறான் போல் தோன்றுகிறது. மற்ற கிரகங்களும் ராகு கேதுவும் வேக வேறுபாட்டுடன் இயங்குகின்றன. அந்த கிரகங்களின் சராசரி தினசரி இயக்கம் சூரியன் 1 டிகிரி, சந்திரன் 13 டிகிரியிலிருந்து 15 டிகிரி, செவ்வாய் 30 கலையிலிருந்து 45 கலை, புதன் 65 கலையிலிருந்து 100 கலை, சுக்கிரன் 62 கலையிலிருந்து 82 கலை, குரு 5 கலையிலிருந்து 15 கலை, சனி 2 கலை, ராகு கேது 3 கலை. இவ்வாறு வெவ்வேறு இயக்கம் காரணமாக கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று பல்வேறு திருஷ்டிகளை உருவாக்குகின்றன. இத்தகைய திருஷ்டிகள் நீளாங்கு தூரத்தை அடிப்படையாக கொண்டு ஜோதிடத்தில் மிக பெரும் பயன்களை தருகின்றன. சுபக்கிரகங்கள் மற்றும் பாவக்கிரகங்கள், அதாவது அசுப கிரகங்கள். இவற்றிலிருந்து சூரியன், சனி, செவ்வாய், கிருஷ்ணபக்ஷ சந்திரன், அதாவது தேய்பிறை சந்திரன், ராகு கேது ஆகியவை பாவக்கிரகங்கள், தீய விளைவுகளை தருபவை. மீதமுள்ள கிரகங்கள் சுபக்கிரகங்கள், நல்ல விளைவுகளை தருபவை. ஆனால் புதன் பாவக்கிரகத்துடன் சேர்ந்தால் அவனும் பாவக்கிரகமாகி விடுகிறான். குறைந்து வரும் சந்திரன், அதாவது கிருஷ்ணபட்சம் என்று சொல்லுவோம் இல்லையா, குறைந்த தேய்பிறை சந்திரன், அது பார்த்திங்கன்னா கருநிலவு காலம் என்று சொல்லுவோம். அந்த தேய்பிறை காலத்தை நாங்கள் கருநிலவு காலம், அதனால் அந்த சந்திரனை பாவக்கிரகமாக சொல்கின்றோம், கருதப்படுகிறான். அவன் பாவக்கிரகமாகவே கருதப்படுகிறான். அதிகரித்து வரும் சந்திரன், அதாவது வளர்ந்து வருகின்ற அந்த சந்திரன் சுக்லபக்ஷம் என்று சொல்கிறோம், வளர்பிறை காலம், சுபக்கிரகமாக கருதப்படுகிறான். இது பராசர முனிவரின் கருத்து. ஆனால் சில யவனர்கள் மற்றும் பிற ஆழ்ந்த அறிஞர்கள் வேறுபட்ட கருத்தையும் கூறியுள்ளனர். சந்திரன் சூரியனை கடந்து 120 டிகிரிக்குள்ளே இருந்தால் அவனுக்கு நடுத்தர பலம் உண்டு. 120 டிகிரி முதல் 240 டிகிரி வரை இருந்தால் மிகுந்த சுபபலன் தருவான். 240 டிகிரியிலிருந்து 0 டிகிரி வரை சென்றால் சந்திரனுக்கு பலமே இல்லை என்று யவனர்கள் கூறுகிறார்கள். இந்த கருத்து சந்திரனின் சக்தி மற்றும் நிலையை கொண்டு வகுக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணபட்ச சந்திரன், அதாவது கருநிலவு பாவக்கிரகம், சுக்லபட்ச சந்திரன் வளர்பிறை சுபக்கிரகம். மேலும் சந்திரன் ஒரு சுபக்கிரகத்துடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது சுபக்கிரகத்தால் திருஷ்டி அடைந்தாலோ பார்த்தாலோ அவனும் பாவக்கிரகமாக மாறுகிறான். புதன் பாவக்கிரகத்துடன் சேர்ந்தால் பாவக்கிரகமாக மாறுவான். ஆனால் குறையும் சந்திரன், அதாவது தேய்பிறை சந்திரன் புதனுடன் சேர்ந்திருந்தால் இருவரும் சுப கிரகங்களாக கருதப்படுவார்கள். சூரியன் அனைத்து உயிர்களுக்கும் ஆன்மா, சந்திரன் அனைத்து உயிர்களுக்கும் மனம், செவ்வாய் அனைத்து உயிர்களுக்கும் உடலின் சக்தி, புதன் அனைத்து உயிர்களுக்கும் சொற்பொழிவு வாக்குத்திறனை கொடுப்பவர், குரு அனைத்து உயிர்களுக்கும் ஞானம் மகிழ்ச்சியை கொடுப்பவர், சுக்கிரன் அனைத்து உயிர்களுக்கும் விந்து பெருக்கத்திறனை கொடுப்பவர், சனி அனைத்து உயிர்களுக்கும் துக்கத்தை கொடுப்பவர். மேலே கூறப்பட்டுள்ள விளைவுகள் அந்தந்த கிரகத்தின் பலத்தை பொறுத்தே அமையும். சூரியன் பலமாக இருந்தால் ஒருவன் முதிர்ந்த ஆன்மீக உணர்வு கொண்டவராகவும் ஆன்மீக வளர்ச்சியில் சிறந்து விளங்குபவராகவும் இருப்பார். குரு நல்ல நிலையில் இருந்தால் அறிவும் சந்தோஷமும் சிறப்பாக கிடைக்கும். சனி பலமில்லாமல் இருந்தால் துக்கம் ஒருவரை தாக்காது.